Tubetamil வணக்கம். அமெரிக்கா சீனா இடையே வர்த்தக போர் வெடித்தது. மாற்ற முடியாத, எவராலும் தீர்க்க முடியாத, இனி தீர்வே இல்லை என்று கூறக்கூடிய அளவிற்கான ஈகோ பிரச்சனையில் இரண்டு நாடுகளும் சிக்கப்பட்டன. டொனால்ட் ட்ரம்பினுடைய வரி போர் ஒரு காலமும் விட்டு கொடுக்க கூடியதாக இல்லை என்றும், கடைசி வரை அடிக்கு அடி வெடிக்கு வெடி என்பது போல பதிலடி கொடுக்கப்படும் என்று சீனா உறுதியாக தெரிவித்திருக்கின்றது. அமெரிக்காவிடம் சென்று 50 நாடுகள் வரிசையில் நிற்கின்றன, அவர்கள் வரியை குறையுங்கள் என்று கெஞ்சி மண்டாடுகின்றார்கள். இது டொனால்ட் ட்ரம்பிற்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. சீனாவும் இப்படி அமெரிக்காவினுடைய வாசலில் சென்று ஐயா வரியை குறையுங்கள் என்று மண்டியிட்டு நிற்க, சீனா ஒன்றும் அமெரிக்காவினுடைய அடிமை நாடு அல்ல. சீனாவிற்கு தனிப்பட்ட கௌரவம் இருக்கின்றது. சீனா உலக வல்லரசாக இருந்த வரலாறு அமெரிக்காவிற்கு முன்னரே இருக்கின்றது. நாமெல்லாம் சென்று அமெரிக்காவின் வாசலில் நிற்போம் என்று கனவு கூட காணக்கூடாது என்பது சீனாவினுடைய முடிவாகும். அப்படி செய்வது சீனாவினுடைய ஈகத்திற்கு அவமானமாக அமையும் என்றும் அது கூறியிருக்கின்றது. இந்த நிலையில் டொனால்ட் ட்ரம்ப் சீனாவை எச்சரித்திருக்கின்றார். சீனா மட்டும் அடிபணிய மறுக்குமாக இருந்தால் சீன பொருட்களுக்கு மேலும் 50% வரி விதிக்கப்படும் என்று கூறியிருக்கின்றார். இதனுடைய கருத்து இதுவரை விதிக்கப்பட்ட 34% வரிக்கு மேல் 50% வருகின்ற பொழுது பழைய வரிகளையும் சேர்ப்போமாக இருந்தால் 120 150% வரை சீனாவிலிருந்து சென்று அமெரிக்காவில் இறங்கும் பொருட்களுக்கு அமெரிக்காவில் வரி விதிக்கப்படும். இதனால் சீன பொருட்களை முற்றாகவே ஏற்றுமதி செய்ய முடியாத நிலை வரும். ஆனாலும் விட்டுக் கொடுக்க போவதில்லை என்று சீனா கூறுகின்றது. சீனாவினுடைய ஒரே கருத்து, டொனால்ட் ட்ரம்பினுடைய கைகளில் அமெரிக்க மக்கள் அதிகாரத்தை கொடுத்திருக்கின்றார்கள். அந்த அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்து அமெரிக்கா என்ற நாட்டை வரி என்கின்ற ஆயுதமாக பாவித்து மற்ற நாடுகளுடன் அவர் மோதுவது அதிகார துஷ்பிரயோகம்தான் என்று கூறுகின்றது. நீதியற்ற செயலை செய்வதற்கு அரச இயந்திரத்தை அவர் பயன்படுத்தி இருக்கின்றார். சீனாவை அடிபணிந்து போக சொல்வது தவறு, அது நீதியற்றது, தொல்லை தருவது, பிழை மிக்கது. இப்படியான முக்கோண தவறுகள் கொண்ட இந்த வேலையை சீனா ஒரு காலமும் ஆதரிக்க போவதில்லை. சீனா ஆதரிக்குமாக இருந்தால் அது சீனாவை மட்டுமல்ல, அகில உலகத்தையும் தப்பான பாதைக்கு திருப்புவதற்கு சீனாவும் உதவி செய்ததாக முடிந்துவிடும் என்பது சீனாவினுடைய இந்த போராட்ட கருத்தாக இருக்கின்றது. 180 நாடுகளின் மேல் அமெரிக்கா வரி விதித்திருக்கின்றது. அமெரிக்கா என்கின்ற ஒரு நாடு உலகத்தை தண்டிக்க முடியாது. அமெரிக்க சட்டங்கள் அமெரிக்காவிற்கு உள்ளேயே அடங்கிக் கொள்ள வேண்டுமே அல்லாமல் அகில உலகத்தையும் அது தீர்மானிக்க முடியாது என்றும் குறிப்பிட்டிருக்கின்றது. இந்த நிலையில் அமெரிக்காவினுடைய நிதியமைச்சர் ஸ்காட் பெசன்ட் கூறுகின்ற பொழுது, முதலில் தங்களுடன் பேசினால் தளர்வு தீர்வு கிடைக்கும், எதிர்த்து ஏட்டிக்கு போட்டியாக வரி விதித்தால் பின்னர் பேசுவதற்கு வழியில்லை என்று கூறிய அவர், 50 நாடுகள் அமெரிக்க அதிபரினுடைய வாசலில் வரி விலக்கு கேட்டு நிற்கின்றன, புரியவில்லையா என்று கேட்டிருக்கின்றார். 50 நாடுகளும் சீனாவும் ஒன்றல்ல. சீனா அமெரிக்காவிற்கு இணையான வல்லரசு. சீனா ஒரு காலமும் விட்டுக் கொடுக்க போவதில்லை என்பது சீன அதிபரனுடைய அறுதியான உறுதியான முடிவு மாத்திரம் அல்லாமல், இந்த ஏற்றுமதி பிரச்சனையினால் சீன பொருட்கள் அமெரிக்க சந்தைக்கு போகாமல் நின்றும் போகலாம். இப்பொழுது ஜெர்மனியினுடைய கார்கள் அமெரிக்க சந்தைக்கு போகாமல் ஹம்பர்க் துறைமுகத்தின் முன்னால் நின்று கொண்டிருப்பதை போல நின்றும் போகலாம். ஆனாலும் கூட தளர்வடைந்து விடாதீர்கள். சீனாவினுடைய சமூக நல திட்டம், சீனாவினுடைய மத்திய வங்கி ஆகியன சீன மக்களினுடைய தொழில்களை தொடர்ந்து நடப்பதற்கும் அமெரிக்க ஏற்றுமதிகளினால் வரக்கூடிய ஆபத்துக்களை தாங்குவதற்கும் ஏற்ற வகையில் புதிய நிதியை ஒதுக்க இருப்பதாக சீனாவின் செய்திகள் தெரிவிக்கின்றன. இதே வேலையைத்தான் ஐரோப்பிய ஒன்றியமும் செய்திருக்கின்றது. இரும்பு, உருக்கு கார்களினுடைய உற்பத்தி காரணமாக அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்ய முடியாத நிலையில் நிற்கின்ற ஐரோப்பிய தொழிற்சாலைகள் எல்லாம் இனி ஆயுதங்களை உற்பத்தி செய்யக்கூடியவாறு 800 பில்லியன் யூரோக்களை ஐரோப்பிய ஒன்றியம் ஒதுக்கி இருக்கின்றது. போதா குறைக்கு 100 பில்லியன் ஸ்டெர்லிங் பவுண்ட்ஸை பிரிட்டன் ஐரோப்பிய சந்தையில் போட்டிருக்கின்றது. ஜெர்மனி இதுவரை காலமும் சேகரித்த தன்னுடைய பிரம்மாண்டமான பணப்பெட்டியை திறந்து விட்டிருக்கின்றது. இதனால் ஐரோப்பிய தொழிற்சாலைகளுக்கு அமெரிக்காவினுடைய ஏற்றுமதி இல்லாவிட்டாலும் கூட ஐரோப்பாவை ஆயுதமயமாக்குவதற்கான அடுத்த கட்ட உற்பத்திகளை செய்கின்ற பொழுது தொழிற்சாலைகள் அதே வீரியத்துடன் இயங்கும் என்று டென்மார்க்கினுடைய மெட்டல் பிரிவினுடைய தலைவர் நேற்று தொலைக்காட்சிகளுக்கு பேட்டியளிக்கின்ற பொழுது கூறியிருந்தார். எனவே அமெரிக்காவினுடைய தீர்வு திட்டத்திற்கு ஏற்றவாறு நிதியை ஒதுக்கி வைத்திருந்தால் அதை வென்றுவிடலாம் என்பது அவர்களுடைய கருத்தாகும். இந்த நிலையில் நேற்று ஐரோப்பிய ஒன்றியம் சைபர் சைபர் என்ற வரி திட்டத்தை அறிமுகம் செய்தது. அதாவது வரி இல்லாமலே பொருட்களை பண்டமாற்று செய்வது போல அமெரிக்காவும் ஐரோப்பாவும் வர்த்தகம் செய்யலாம் என்றும், இதற்கு நீங்கள் சம்மதமா, சம்மதம் இல்லாவிட்டால் உங்களுக்கு பதிலடியான வரி வருகின்றது என்றும் கூறியிருந்தது. இந்த நிலையில் இதற்கு பதிலளித்த டொனால்ட் ட்ரம்ப், எங்களை மிக மிக மட்டகரமாக ஐரோப்பிய ஒன்றியம் கருதிவிட்டது. ஐரோப்பிய ஒன்றியம் அமெரிக்காவிடமிருந்து வாங்கும் பொருட்கள் ஐரோப்பிய ஒன்றியம் அமெரிக்காவில் விற்கும் பொருட்களை விட அமெரிக்காவிடமிருந்து வாங்கும் பொருட்கள் குறைவாக இருக்கின்றது. இதனால் அமெரிக்காவிற்கு நஷ்டமாக இருக்கின்றது. இந்த இடத்தில் சைபர் சைபர் என்கின்ற பொருளாதார தீர்வு திட்டம் அர்த்தமே இல்லாதது. அமெரிக்காவினுடைய வர்த்தக அமைச்சரை அழைத்து பேசாமல் ஐரோப்பிய ஒன்றியம் தானே எடுத்த முடிவை அமெரிக்கா முற்றாக நிராகரிக்கின்றது என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்ப் ஐரோப்பாவை ஆலோசிக்காமல் ஐரோப்பாவினுடைய வர்த்தகத்திற்கு எடுத்த முடிவை தான் நாங்களும் எடுத்திருக்கின்றோம் என்பது ஐரோப்பாவினுடைய தீர்வு திட்டம். இனி அமெரிக்காவில் இருந்து வருகின்ற இயந்திர உபகரணங்கள் உள்ளிட்ட பல பொருட்களுக்கு 25% வரியை விதிப்பதற்கு ஐரோப்பிய ஒன்றியம் தயாராகிவிட்டது.
அதேவேளை அமெரிக்காவினுடைய வரி 20% இருக்கின்றது. ஆனால் ஐரோப்பிய ஒன்றியத்துடன் தான் செய்கின்ற வர்த்தகத்தில் 350 பில்லியன் டாலர்கள் அமெரிக்காவிற்கு நஷ்டம் ஏற்பட்டிருக்கின்றது. இந்த நஷ்டத்தை நிரவல் செய்ய வேண்டுமாக இருந்தால் சைபர் சைபர் என்கின்ற வர்த்தகம் தேவையில்லை. அமெரிக்காவிடமிருந்து எரிபொருளை வாங்குங்கள். அப்படி வாங்குவீர்களாக இருந்தால் ஒரு வாரத்தில் இந்த கணக்கு சரியாக வந்துவிடும் என்று கூறுகின்றார். அமெரிக்காவிடம் எரிபொருளை வாங்குவது பிரச்சனை அல்ல. ரஷ்யாவிடமிருந்து வருகின்ற கேஸ்பரோம் எரிவாயுடன் ஒப்பிட்டால் அமெரிக்காவினுடைய எரிவாயு அதைவிட பல மடங்கு விலை கூடியது. அதை வாங்கி குடிமுழுகி போவதை விட அமெரிக்காவுடன் வர்த்தக போரில் ஈடுபடுவது ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு லாபமானது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் நேற்று திங்கட்கிழமை டொனால்ட் ட்ரம்ப் சீனாவிற்கு மிரட்டல் விட்டிருந்தார். சீனா அடிபணிய வேண்டும், இல்லையேல் 50% வரி என்று கூறியிருந்தார். இன்று செவ்வாய்க்கிழமை டொனால்ட் ட்ரம்ப் என்ன செய்ய போகின்றார் என்பதை சீனா பார்த்து கொண்டிருக்கின்றது. அமெரிக்காவினுடைய ஒவ்வொரு எதிர் நடவடிக்கையையும் சீனா அதே அளவு பலத்துடன் எதிர்க்கும் என்று சீனா கூறியிருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்பினுடைய நகர்வு சீன பொருட்களுக்கு 120 150% வரி நோக்கி நகர்ந்திருக்கின்றது. இதனால் அமெரிக்க சந்தை போக முடியாத சூழ்நிலை இருக்கின்றது. இது பற்றி நிபுணர்கள் கூறுகின்ற பொழுது சீனாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இரு பெரும் வல்லரசுகளுக்கு இடையே இருந்த வர்த்தக சுவர் பெர்லின் சுவர் போல உடைந்து விழுந்திருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்பினுடைய வரி போரானது பங்குச்சந்தையை உடைத்து தகர்த்திருக்கின்றது. உலக பொருளாதாரத்தில் இரு பெரும் தூண்களாக இருந்த இந்த இரண்டு இரும்பு தூண்களும் பொடபொடவென உடைந்து சரிந்திருக்கின்றன.
இந்த
உலக பொருளாதாரத்தை இனி யார் காப்பது என்பது இந்த நிமிடம் ஏற்பட்டிருக்கின்ற பிரச்சனை. உடனடியாக சீனா அறிவித்திருக்கின்றது, பொருளாதார சுனாமி வருகின்றது, தயார் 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 என்று சீன மக்களுக்கு அவசர அலாரம் அடிக்கப்பட்டிருக்கின்றது.
இன்னொரு
இன்னொரு புறம், இன்று அரிய மூலப்பொருட்களை ஏற்றுமதி செய்வதில் ஈடிணையில்லாத வர்த்தக வல்லரசாக இருப்பது சீனா தான். அமெரிக்காவை விட சீனாவினுடைய பலம்தான் இதில் அதிகமாக இருக்கின்றது. நவீன எலக்ட்ரானிக் பொருட்களை உருவாக்குகின்ற கனிம வளங்கள் எல்லாம் சீனாவிடம்தான் இருக்கின்றது. சீனா இவற்றை இனி அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்ய மாட்டேன் என்று சொல்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. அப்படி நிறுத்தமாக இருந்தால் அமெரிக்காவினுடைய எலக்ட்ரானிக் உபகரணங்கள் எல்லாம் இரட்டிப்பாக விலை உயர வேண்டிய அபாய நிலை இருக்கின்றது. இது அமெரிக்காவினுடைய உள்நாட்டில் பெரும் பிரச்சனையை ஏற்படுத்தும். இந்த இடத்தில் அமெரிக்கா தன்னுடைய கடைகளை மூடிக்கொண்டு சீனாவில் இருந்து வெளியேற, அண்ணன் எப்போது போவான், திண்ணை எப்போது வெளிக்கும் என்று காத்திருந்த மற்ற நாடுகள் அவசர அவசரமாக சீன சந்தைக்குள் நுழைய தயாராகி கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில் சீனா 40 உலக பெரும் சர்வதேச நிறுவனங்களை அழைத்து பேசியிருக்கின்றது. நீங்கள் சீனாவை பாவித்து லாபம் அடையுங்கள், அதுபோல எங்களையும் லாபமடைய செய்யுங்கள் என்று கூறியிருக்கின்றது. டென்மார்க்கினுடைய உலக புகழ்பெற்ற சரக்கு கப்பல் நிறுவனமாகிய மேஸ்க் நிறுவனத்தினுடைய நிர்வாகிகளும் இதில் கலந்து கொண்டு பேசியிருக்கின்றார்கள். நீங்கள் முதலீடு செய்வீர்களாக இருந்தால் சீனாவினுடைய பணவீக்கம் தானாகவே குறைந்துவிடும். அதன் பின்னர் சீனாவுடனான வர்த்தகம் உங்களுக்கு அமோகமாக இருக்கும். அமெரிக்கா தேவையில்லை என்பது சீனாவினுடைய இந்த வியாக்கியானமாகும். ஆனால் சீனாவினுடைய பொருளாதார நெருக்கடிகள், சீனாவினுடைய வீட்டு சந்தை போன்ற பல இப்பொழுது பெரும் பிரச்சனைகளை சந்தித்திருக்கின்றது. இந்த பிரச்சனைகளில் இருந்து சீனா மீண்டெழுந்து மூச்சு விடுகின்ற பொழுது உலகப்பெரு நிறுவனங்கள் மறுபடியும் சீனாவில் கடைகளை திறக்கப் போகின்றன. அமெரிக்கா இந்த இடத்தில் கோட்டை விட்டுவிட்டதா இல்லையா என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இந்த இழப்பிற்கு பிரதிபலனாக கிரீன்லாந்தை கைப்பற்றி தன்னோடு இணைத்துக் கொள்ள முயல்கின்றது அமெரிக்கா. அதுபோல கனடாவை கைப்பற்றி தன்னோடு இணைக்கும் கனவிலும் அமெரிக்கா மிதந்து கொண்டிருக்கின்றது. எனவே இவைகளெல்லாம் நட்டமாகவும் இவை மூலமாக வருகின்ற எதிர்ப்புகளினால் ஓரங்கட்டப்படுகின்ற பொழுது அதையே ஆதாரமாக வைத்து இந்த வடதுருவ நாடுகள் மீது மேலும் அழுத்தத்தை அமெரிக்கா கொடுக்குமா இல்லையா என்பதை பொறுத்திருந்தே பார்க்க வேண்டும். சீனா தொடர்பாக மேலும் பல பரபரப்பான செய்திகளும் சர்வதேச புகழ்மிக்க நிபுணர்களினுடைய ஆய்வு கட்டுரைகளும் ஐரோப்பிய அரங்கில் வெளியாகி இருக்கின்றன. அவற்றினுடைய மொழிபெயர்ப்புகளை உங்களுக்கு வழங்க தயாராகி கொண்டிருக்கின்றோம். இணைந்திருங்கள். என்றும் எப்பொழுதும் சூடான செய்திகளை, மற்றவர்களினால் தர முடியாத செய்திகளை தர தயாரில்லாத நேரத்தில் தந்து கொண்டிருக்கின்றோம் என்பதை மறந்து விடாதீர்கள். எமது பக்கத்தை Subscribe செய்து இதை நீங்கள் உறுதி செய்து கொள்ள வேண்டும். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.